තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි 2009ට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ KP Kumaran Padmanabhan හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා.
மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொன்ன ஒரு விஷயம், அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு சாதாரண உரையும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அணுகுண்டை தூக்கி போட்ட மாதிரியான ஒரு விஷயத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அப்படியே ஓப்பனா சொல்லிவிட்டார். பிடிச்சு என்ன சொன்னவர் தெரியுமா? கிட்டல வந்து இலங்கைக்கு வந்து 323 கண்டெய்னர்ஸ் வந்து கொழும்பு துறைமுகத்துல எந்த விதமான செக்கிங்கும் இல்லாமல் அதை ஓபன் பண்ணியே பார்க்காமல் அதை அப்படியே நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்குது. ஜனவரி மாசம் 17ஆம் தேதி இந்த 323 கண்டெய்னர்ஸும் நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் என்ன சொன்னவர் என்று சொன்னா, அந்த 323 கண்டெய்னர்ஸுக்குள்ளேயும் இருக்கிறது வந்து இயக்கத்தினுடைய ஆயுதங்கள். இது தாய்லாந்துல இருந்து இந்த கண்டெய்னர்ஸ் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து எங்களுடைய தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள், அதைத்தான் இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க நாட்டுக்குள்ளே என்று சொல்லி இதை வந்து நான் பொறுப்போட சொல்றேன். ஆனா இதுக்கு வந்து என்னட்ட ஆதாரங்கள் இல்லை, இருந்தாலும் நான் பொறுப்புணர்வோட சொல்றேன். இதை சொல்றதால நீங்க என்ன சுட்டாலும் சுடலாம், இருந்தாலும் நான் இதை சொல்றேன் என்று சொல்லி பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் போட்டுரைத்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். உண்மையில வந்து ஜனவரி மாசம் 17ஆம் தேதி இந்த 323 கண்டெய்னர்ஸும் நாட்டுக்குள்ள வந்ததிலிருந்து அது சம்பந்தமாக நிறைய கதைகள் வந்து சொல்லப்படுது. இங்கால ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா உதய கம்மன்பில தொடர்ச்சியா சொல்லி கொண்டு வரார், அதுக்குள்ள வந்து ஆயுதங்கள் தான் இருந்தது, அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி தான் இந்த பாதாள உலக குழுக்கள் எல்லாம் துப்பாக்கி சூட்டு தாக்குதல ஈடுபடுது, நாட்டுல அண்மை காலமாக நிறைய கொலை சம்பவங்கள் நடக்குது, அதுல வந்த ஆயுதங்களால் என்று சொல்லி. எனவே அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னா இந்த பாதாள உலக குழுக்கள்கிட்ட வந்து ஏற்கனவே தாராளமாக ஆயுதங்கள் புழங்குது. இன்னுமே வந்து இலங்கை ராணுவத்துக்கு சொந்தமான ஆயுதங்களை கொண்டு ஓடின ராணுவத்தினர் இருக்கணும் தானே, அவையில் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து ஆயுதங்களை வித்திருக்கணும். இன்னுமே வந்து T-56 வகை துப்பாக்கிகளையும் இதர ஆயுதங்களையும் இலங்கை போலீசும் இலங்கை ராணுவமும் புலனாய்வு பிரிவும் சேர்ந்து தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவை இன்னும் மீட்கப்படல. எனவே பாதாள உலக குழுக்கள்கிட்ட வந்து ஏற்கனவே ஆயுதங்கள் இருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். அதோடு அவங்க பாவிக்கிறது இந்த பழைய ஆயுதங்கள். ஒரு இடத்துல வந்து சுட வழி கிடைக்க அந்த பிஸ்டலே வேலை செய்யாம போன சந்தர்ப்பம் எல்லாம் இந்த பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அந்த கண்டெய்னர்ஸ்ல வந்த ஆயுதங்களை தான் இங்க பயன்படுத்துறாங்க என்று சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து இல்லை. இருந்தாலும் அந்த கண்டெய்னர்ஸுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு என்றதான் இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அதுக்கென்று சொல்லி ஆராயிரத்துக்கு ஒரு குழு ஒன்று நியமிச்சு அந்த குழு வந்து தன்னுடைய அறிக்கையெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டுது. ஆனா இப்ப வந்து எழுதி கொண்டிருக்கணுமா, மிக விரைவில் வெளியிட போறோம் என்று சொல்லி அந்த அறிக்கையிலையும் சொல்லப்படுற விஷயம் வந்து உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டுட்டார். இனி இது சம்பந்தமாக நிறைய ஆய்வுகள் செய்யப்படும், நிறைய கேள்விகள் கேட்கப்படும், பத்திரிகைகள்ல வந்து நிறைய செய்திகள் போடப்படும், எல்லார் மத்தியிலேயும் ஒரு கேள்வி இருக்கும், அந்த கண்டெய்னர்ஸுக்குள்ள உண்மையிலேயே என்னதான் இருந்தது என்று சொல்லி. அதுக்கிடையில டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கார், தான் வந்து ஜெர்மனியில இருக்கிற ஒரு சில ஆட்களோட தொடர்பு கொண்டதாகவும் அவர்களும் இதே கருத்து தான் சொல்லியிருக்கார்கள் என்று சொல்லி, அதாவது இயக்கத்தினுடைய ஆயுதங்கள் தாய்லாந்தினுடைய பல்வேறு இடங்கள்ல சேகரிக்கப்பட்டு கண்டெய்னர்ஸ்ல ஏற்றப்பட்ட அந்த ஆயுதங்கள் தான் இது என்று சொல்லி தனக்காரோ ஜெர்மனியில இருந்து சொன்ன என்று சொல்லியும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா குமரன் பத்மநாதன் கைது செய்யப்பட்டவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வழங்கின தகவல்களின் அடிப்படையில தான் இந்த கண்டெய்னர்ஸ் வந்து இலங்கைக்கு வந்து சேர்ந்திருப்பதாகவும் டாக்டர் சொல்லியிருக்கின்றார். இது வந்து பல இடங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி அலைஞ்சு கடைசியில வந்து இப்ப இலங்கைக்கு வந்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். என்ன பிரச்சனை சொன்னா இந்த கண்டெய்னர்ஸுக்குள்ள இருக்கிறது உண்மையிலேயே இயக்கத்தினுடைய ஆயுதங்களா இல்லையான்றது 100% உறுதிப்படுத்தப்படையில. டாக்டரும் சொல்லியிருக்கார் தன்னிட்ட வந்து எவிடன்ஸ் இல்லை என்று சொல்லி. இருந்தாலும் இயக்கம் வந்து தாய்லாந்தை வந்து ஒரு தளமாக வைத்திருந்தது. 1990ஆம் ஆண்டுல இருந்தே தாய்லாந்தை வந்து ஒரு ஆயுதங்களை சேகரிக்கிறதுக்கும் ஆயுதங்கள் வாங்குறதுக்கும் இயக்கம் பாவிச்சு கொண்டு வந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமாக தாய்லாந்துல வந்து நிறைய கைது நடவடிக்கைகளும் சுற்றி வளைப்புகளும் வந்து அவ்வப்போது நடைபெறும். இது சம்பந்தமாக தாய்லாந்து போலீஸ் வந்து ஒரு மிக நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கின்றத ஒரு சில விஷயங்களை நான் இதுல உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு சொன்னா 90ஆம் ஆண்டுல இருந்தே தாய்லாந்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மிக குறிப்பாக தாய்லாந்தினுடைய மிக முக்கியமான சுற்றுலா மையமாகிய புக்கெட்ல இருந்து இயக்கம் செயல்பட்டது என்று சொல்லி தாய்லாந்து போலீஸ் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் தாய்லாந்து மட்டும் இல்லாமல் வியட்நாம், கம்போடியா, பர்மா இந்த மாதிரியான நாடுகள்லையும் இயக்கம் செயல்பட்டதாகவும் குமரன் பத்மநாதன் வந்து பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு ஆயுதங்கள் சேகரிக்கிறதும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்று சொல்லியும் தாய்லாந்து போலீஸ் வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கம்போடியால வச்சுதான் இயக்கம் சாம் வகை ஏவுகணைகளை வாங்கியதாகவும் அதை வச்சுதான் 1995ஆம் ஆண்டு அவ்ரோ விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த சாம் ஏவுகணைகள் வந்து கம்போடியால வாங்கப்பட்ட என்று சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 பேருடைய கைது சம்பவம் தொடர்பாகவும் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. அவையில் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தேவராஜா சசிகரன் வவுனியாவை சேர்ந்தவர், அதே போல ஆசீர்வாதம் சத்தியபவன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், குணபாலன் சுஜித் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். இந்த 3 பேருமே வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தாய்லாந்து போலீசால. இவர்கள் கைது செய்யப்படைக்க இவர்களிடமிருந்து பெருமளவு ஆயுதங்களும் மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா 9 மில்லிமீட்டர் அளவை கொண்ட குளோக் பிஸ்டல் என்று சொல்லப்படுற ஒரு கை துப்பாக்கி. இந்த துப்பாக்கிகள் வந்து 10 துப்பாக்கிகள் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்குது. அதே போல 11 மில்லிமீட்டர் அளவை கொண்ட HK mark வகை கை துப்பாக்கிகள் 23 துப்பாக்கிகளும் அவற்றுக்கு தேவையான 45,000 ரவைகளும் வந்து இந்த 3 பேரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக தாய்லாந்து போலீசினுடைய அந்த நீண்ட அறிக்கையில வந்து ஒரு குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தாய்லாந்தின் ஒவ்வொரு பகுதிகளில் இயக்கத்தினுடைய மறைவிடங்கள் மற்றும் ஆயுதங்கள் கொள்வனவு செய்கிற இடங்கள், இந்த மாதிரியான இடங்கள் வந்து சுற்றி வளைக்கப்பட்டதாக தாய்லாந்து போலீஸ் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அந்தமான் கடல் இருக்குது. அந்த அந்தமான் கடல் தாய்லாந்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அந்தமான் கடற்கரை பகுதியில வச்சு கடற்புலிகளுக்கு வந்து பயிற்சி வழங்கப்பட்டதாம். அதாவது நீருக்கு அடியில போயிட்டு எப்படி தாக்குதல் நடத்துறது, எப்படி பேரழிவான தாக்குதல்களை கடலுக்கு அடியால போயிட்டு நடத்துறேன்னு சொல்லி விசேட பயிற்சி வழங்கப்பட்டதாம் கடற்புலிகளுக்கு. அந்த இடத்துல வச்சு யார் அந்த பயிற்சிகளை வழங்கினது என்று சொன்னா, நோர்வேயினுடைய கடற்படையைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் கடற்படை சிறப்பு அதிகாரிகள், நோர்வேயைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் போயிட்டு அங்க வச்சு கடற்புலிகளுக்கு பயிற்சி வழங்கினதாகவும் அதுவும் தங்களுடைய கவனத்துக்கு வந்ததாகவும் தாய்லாந்து போலீசினுடைய இந்த நீண்ட அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இயக்கத்தினுடைய இன்னும் ஒரு முக்கியமான உறுப்பினர், அவருடைய பேர் வந்து கிறிஸ்டி ரெஜினோல்ட் லாரன்ஸ் என்று சொல்லி, அவர் தாய்லாந்தினுடைய ஃபுக்கெட் பகுதியில் ஒரு கப்பல் கட்டுற தொழிற்சாலை ஒன்றை இயக்கி கொண்டு வந்தார் என்று சொல்லியும், கப்பல் கட்டுற யாட் ஒன்றை வந்து இயக்கி கொண்டு வந்தார் என்று சொல்லியும், அதை வந்து தாய்லாந்து போலீசார் சுற்றி வளைக்கக்குள்ள அங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாதி நிர்மாணிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல், அதிவேகமாக செயல்படக்கூடிய நவீன முறையில் அமைக்கப்பட்ட பாதி நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை தாங்கள் மீட்டெடுத்ததாகவும் தாய்லாந்து போலீஸ் சொல்லியிருக்கிறது. இன்னும் பல பொருட்களை அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து ரெஜினோல்ட் லாரன்ஸ் என்பவருக்கு சொந்தமான அந்த இடத்துல இருந்து தாங்கள் மீட்டெடுத்ததாகவும் தாய்லாந்து போலீஸ் வெளியிட்டுள்ள இந்த நீண்ட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது மாதிரி நிறைய தகவல்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் வந்து எப்படி இருந்தது தாய்லாந்திலையும் தாய்லாந்துக்கு சுத்தவரை இருக்கிற இடங்களையும் வந்து எப்படி இருந்தது, அதுலேயும் 90ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் இயக்கம் எப்படி செயல்பட்டது என்ற சம்பந்தமாக முழுமையான விவரங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொன்ன இந்த தகவல் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து உருவாக்கி இருக்குது. இனி வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாரும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பினும் அந்த கண்டெய்னர்ஸை வந்து ஓபன் பண்ணணும் ஓபன் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து விசாரணைகளை நிறைவு செய்து விட்டார்கள். இப்ப வந்து அவர்களுடைய அறிக்கை வெளிவரப்போது அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இவ்வளவு துணிச்சலாக இவ்வளவு பகிரங்கமாக இந்த மாதிரியான தகவல்களை பாராளுமன்றத்தில் சொல்றது கொஞ்சம் பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. டாக்டர், உங்களுடைய சேஃப்டி தான் மிக முக்கியமானது. இந்த தகவல்கள் எல்லாம் ரெண்டாம் பட்சம், ஆனா உங்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியமானது. தயவு செய்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது எங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි 2009ට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ KP Kumaran Padmanabhan හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ.